நமோ நாராயணாயன.
பெரியாழ்வார் பாடிய திருப்பல்லாண்டின் முதல் பாசுரத்தில் இறைவனின் திருமேனி அழகைக் கண்டு மயங்கி அந்த அழகிற்கு திருஷ்டி கழிப்பது போல பாடினார் என்பதை பார்த்தோம். இப்போது இரண்டாவது பாசுரத்திற்குச் செல்வோம். முதல் பாட்டில் இறைவனை மட்டுமே பார்த்த பெரியாழ்வாருக்கு அடுத்த நொடியே ஒரு சிந்தனை தோன்றுகிறது. இறைவன் தனித்தவன் அல்லனே, அவன் எப்போதும் தன் பரிவாரங்களுடன் தானே இருப்பான். அவனுக்கு மட்டும் பல்லாண்டு பாடினால் போதுமா? அவனோடு இணைந்திருப்பவர்களுக்கும் பாட வேண்டாமா என்று எண்ணுகிறார். எனவே இரண்டாவது பாசுரத்தில் இறைவனோடு எப்போதும் பிரிக்க முடியாமல் இணைந்திருக்கும் லக்ஷ்மி தேவிக்கும் அவனது திவ்ய ஆயுதங்களுக்கும் அவனது அடியார்களுக்கும் சேர்த்து பல்லாண்டு பாடுகிறார். இரண்டாம் பாசுரம்.
அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின் வலமார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் சோதி வலத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு படைப்போர் புக்கு முழங்கும் அப்பாஞ்ச சன்னியமோ பல்லாண்டே.
இந்த பாசுரத்தில் பெரியாழ்வார் நான்கு முக்கிய விஷயங்களுக்கு பல்லாண்டு கூறுகிறார். ஒன்று, இறைவனுக்கும் அடியாருக்கும் உள்ள உறவு. அடியோ மோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு. உனக்கு தொண்டு செய்யும் அடியார்களாகிய எங்களுக்கும் உனக்கும் உள்ள இந்த தொடர்பு எந்த காலத்திலும் பிரிக்க முடியாதபடி பல ஆயிரம் ஆண்டுகள் நிலைத்திருக்க வேண்டும். இறைவன் தன் அடியார்களுடன் இருக்கும்போதுதான் முழுமையான மகிழ்ச்சியுடன் இருக்கிறான். எனவே முதலில் அந்த உறவு நீடிக்க வேண்டும் என்று வாழ்த்துகிறார். இரண்டு, பெரிய பிராட்டியார் மகாலட்சுமி. வடிவாய் நின்வல மார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு.
மிகவும் அழகான வடிவத்தோடு உனது வலது திருமார்பில் எப்போதும் நீங்காமல் நிரந்தரமாக வாழ்கின்ற திருமகளாகிய லக்ஷ்மி தேவிக்கும் பல்லாண்டு. பெருமாளுக்கு அழகையும் ஐஸ்வர்யத்தையும் கருணையையும் சேர்ப்பவள் தாயார். அவளை பிரிந்து அவனால் இருக்க முடியாது. அதனால் ஸ்ரீனிவாசன், அதாவது திருமார்பன் என்று பெயர் பெற்றவனுக்கு அந்த திருமகளோடு சேர்த்து வாழ்த்து கூறுகிறார். மூன்று. சக்கரத்தாழ்வார் சுதர்சன சக்கரம். வடிவார் சோதி வலத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு. கண்கூசும் அளவுக்கு ஒளி பொருந்திய வடிவத்தோடு உனது வலது திருக்கரத்தில் வீற்றிருந்து உன்னை காக்கின்ற ஜொலிக்கும் சக்கர ஆயுதத்திற்கும் பல்லாண்டு. நான்கு. பாஞ்சசன்னியம் சங்கு. படைபோர் புக்கு முழங்கும் அப்பாஞ்சசன்னியமும் பல்லாண்டே. போர்க்களத்திலே புகுந்து எதிரிகளின் நெஞ்சம் நடுங்கும்படி இடி முழக்கம் செய்கின்ற அந்த பாஞ்சஜன்யம் என்னும் திருச்சங்கிற்கும் பல்லாண்டு. இறைவனின் இடது கரத்திலிருக்கும் சங்கு அவனது வெற்றியை முழங்குவது. அதற்கும் காப்பு இடுகிறார். முதல் பாட்டில் இறைவனின் வடிவழகை காக்க நினைத்த ஆழ்வார் இந்த பாட்டில் அந்த இறைவனுக்கு பாதுகாப்பாகவும் அழகாகவும் துணையாகவும் இருப்பவர்களையும் சேர்த்து வாழ்த்துகிறார். நீ மட்டுமல்ல, உன்னை எப்போதும் பிரியாத உன் அடியார்களாகிய நாங்களும் உன் மார்பில் உறையும் திருமகளும் உன் கைகளில் ஏந்திய சங்கு சக்கரங்களும் பல்லாண்டு காலம் வாழ்க என்று ஒரு முழுமையான மங்களாசாசனத்தை இந்த பாசுரத்தில் செய்கிறார்.